பட்டா இந்த ஏரியாவுக்கு வந்து பட்டா வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி கவுன்சிலரோ இதுக்கு முன்னாடி அதிகாரியோ வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க, நாங்கள் பட்டா தரேன்னு சொல்லிட்டு. அது வந்து அவங்க பட்டா தரேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து டாக்குமெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. எல்லாருக்கிட்டையும் யார் யார் இப்போ வந்து நாங்கள் எங்கள் இந்த திட்டெல்லாம் வந்து நாங்கள் யாரும் போனதில்லை, டாக்குமெண்ட்ஸ் கொடுத்ததில்ல. வர்ச்சா படம்னு இதுக்கு அங்காண்ட ஏரியா இருக்குது. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு குடும்பம் வந்து எங்களுக்கும் பட்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க டாக்குமெண்ட்ஸு. அந்த டாக்குமெண்ட்ஸுக்கு என்ன தான் ஒரு அத்தாரிட்டி, நீங்கள் இதோட என்ன பட்டா பண்ணியிருக்கீங்களா இல்லையா, அது என்ன பண்ண போகிறீங்க இதுக்கப்புறம் வந்து அது யாரும் கேள்வி கேட்க ஆள் இல்லை. அது என்ன பண்ண வேண்டியது வந்து அது வந்து உங்களை போல் மீடியா கையில் தான் அது வந்து வெளியே கொண்டு வரணும். மற்றபடி நாங்களாம் வந்து எடுத்தோமா போனால் தான் ஜீவன், வேலைக்கு போய் சம்பாதிக்கிற ஒரு ஜீவன் நாங்கள் வந்து. இன்றைக்கி வேலைக்கு போனால் நாளைக்கு சோறு இல்லை, அந்த கதி தான் எங்களுக்கு வந்து எங்கள் வாழ்க்கையே வந்து. ஆனால் வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து பட்டா பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் வந்து கரெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அது என்ன பண்ணியிருக்காங்க அது வந்து ஒரு ரிப்போர்ட்டை வந்து ஜிஆர் ரிப்போர்ட் வந்து எங்களுக்கு வந்து அது தேவைப்படுது. அதுதான் எங்களுக்கு இங்கே இந்த இங்கே இங்கே இந்த ஏரியாவில் வந்து எங்களுக்கு கோரிக்கை வந்து தண்ணி கோரிக்கை தான். தண்ணி கோரிக்கை நிறைவேற்றினா
யா உங்களுக்கு இந்த எலெக்ஷனில் யாருக்கு ஆதரவா?
இந்த எலெக்ஷன் வந்து எங்கள் அண்ணி, அது வந்து அண்ணி அண்ணின்ற சொல்கிறது அக்கா வந்து அவங்க வந்து தனலட்சுமி இருக்காங்க, ஜெயசங்கர் மணி வந்து கை சின்னத்துக்காக இந்த வருஷம் வந்து எல்லா மக்கள் தீர்மானித்து இது வந்து நான் நான் சொல்லி ஜெயபிரகாஷ் சொல்லி இவர் சொல்லி அண்ணன் சொல்லி வீரன் அண்ணன் சொல்லி எல்லாம் சொல்லி கேட்கறது இல்லை. எல்லாம் ஒட்டுமொத்த மக்களும் வந்து தேர்ந்தெடுத்து இவங்க வந்து நம்மளுக்கு வந்தால் இவங்க வந்து செய் ஏதாவது செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கை சின்னத்துக்கு வந்து எங்களோட ஆதரவு இன்றைக்கி நாங்கள் தெரிவிச்சிருக்கோம்.